இது வந்து பாத்தீங்க அப்படின்னா வட மேற்கு திசையில இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுகளை சரி பண்ணக்கூடியது. இதுல பாருங்க, நம்ம பார்த்திருக்கக்கூடிய எல்லா பொருள்களுமே பாருங்க, இது ஒரு வகையான உலோகம், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான உலோகம், இது வந்து ஒரு வகையான உலோகம். அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வகையான உலோகம். இப்ப நான்குமே வந்து பாத்தீங்கன்னா நான்கு விதமான உலோகங்களாகத்தான் இருக்குது. ஸோ இந்த நான்குமே வந்து நான்கு திசைகளுக்கு உண்டானது. அப்ப Athi Siddhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பெற்றோரையும் சித்தர்களையும் நேசிப்போம், இயற்கையை பாதுகாப்போம். அஷ்ட திக்கு பாலகர்கள் நமக்கு நன்மையை செஞ்சுட்டாங்க அப்படின்னா வேற எந்த சக்தியாலும் நம்மள ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது தான் வாஸ்துனுடைய விதி. பஞ்சபூத ஆற்றல்கள் எட்டு திக்குகள்லையுமே இருக்கு. அந்த எட்டு திக்குகளையும் பஞ்சபூத ஆற்றல்கள் கரெக்டாக சரிசமமாக பிரிச்சு கொடுக்குது. ஏதாவது ஒரு ஆற்றல் ஏதாவது ஒரு இடத்துல குறைபாடுகளாக இருந்தால், இப்ப நீர் இருக்கக்கூடிய ஆற்றல், நீர் ஆற்றல் இருக்கக்கூடிய பகுதியில சேமிப்பு, ஒரு குடத்துல தண்ணி வைக்கிறீங்க, ஓட்டை வந்துடுது, தண்ணி போயிட்டே இருந்துச்சுன்னா நீர் ஆற்றல் நமக்கு சேமிப்பில் இல்லைன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெருப்பு பற்ற வைக்கிற இடத்துல காற்று அடிச்சுக்கிட்டே இருந்தால் நெருப்பு அணைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல நெருப்பு ஆற்றல் வேலை செய்யலைன்னு அர்த்தம். இப்போ நீங்க ஒரு வாயு ஆற்றல் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நல்லா காற்று வர வேண்டிய இடத்துல நல்லா அடைச்சி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த இடத்துல அது சரியில்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒவ்வொரு திசைகளுக்கும் வாஸ்து குறைபாடுகள்னு ஒன்று சொல்லி சொல்றோம். அதில் ஏதாவது எந்தெந்த குறைபாடுகள் இருந்தால் இதெல்லாம் பார்க்கலாம்னு தான் நம்ம பார்க்குறோம். அதில் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொசுவர்த்தி அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. இது ஆக்சுவலாக கொசுவர்த்தி இல்லை. இது வந்து இது வந்து என்ன உலோகத்தில் செஞ்சிருக்கிறாங்க, பித்தளையில செஞ்சிருக்கிறாங்க. கொசுவர்த்தி சுருள் மாதிரி தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட மேற்கு திசையில இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுகளை சரி பண்ணக்கூடியது. வட மேற்கு திசையில இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுகளை சரி பண்ணக்கூடியது தான் இது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட மேற்கு திசை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வாயு பாகம்னு சொல்லி சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் வந்து அந்த இடத்துல வந்து கட்டாகக்கூடாதுன்னா சொல்லி சொல்லுவாங்க. அதில் கட்டாகி போச்சுனாலும் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப இந்த வட மேற்கு திசையில இருக்கக்கூடிய வாஸ்து கோளாறுகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, இதை வாங்கி அந்த செவுத்துல ஹேங் பண்ணீங்கனாலோ ஒரு பிளேட் வச்சு அது மேலே வச்சுட்டு வந்தீங்கனாலோ ஆட்டோமேட்டிக்காக வடமேற்கு திசையில இருக்கக்கூடிய எல்லா வாஸ்து கோளாறுகளுமே சரியாகும். இதுல பாருங்க, நம்ம பார்த்துருக்கக்கூடிய எல்லா பொருள்களுமே பாருங்க, இது ஒரு வகையான உலோகம், இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வகையான உலோகம், இது வந்து ஒரு வகையான உலோகம். அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு வகையான உலோகம். இப்ப நான்குமே வந்து பாத்தீங்கன்னா நான்கு விதமான உலோகங்களாகத்தான் இருக்குது. ஸோ இந்த நான்குமே வந்து நான்கு திசைகளுக்கு உண்டானது. அப்ப கிழக்குக்கு, மேற்குக்கு, வடக்குக்கு, தெற்குக்கு பிரபஞ்ச ஆற்றல் எப்பவுமே உண்டு. எப்பவுமே ஹீரோ ஹீரோவா தான் இருப்பாரு. ஹீரோ கூட நடிக்கக்கூடிய ஆட்கள் சரியா இருந்தா தான் அந்த ஹீரோ ரொம்ப ஸ்ட்ராங்கா செயல்பட முடியும். அது மாதிரி இந்த நான்கு திசைகளுக்கு உண்டான விஷயங்களை வச்சுட்டீங்கன்னாவே மீதி நான்கு திசைகளும் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிடும். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இது. வடமேற்கு திசையில சிக்கலாக இருந்தால் இதை பயன்படுத்துங்க, வடகிழக்கு திசையில சிக்கலாக இருந்தால் இதை பயன்படுத்துங்க. வடக்கு சார்ந்த விஷயங்களுக்கு இது வடமேற்கு, வடகிழக்கு, இது ரெண்டுக்கும் இதை பயன்படுத்தலாம். அதே சமயத்துல தென்மேற்கு திசையில பிரச்சனை பண்ணா இதை பயன்படுத்தலாம், தென்கிழக்கு திசையில பிரச்சனை பண்ணா இதை பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திருப்பீங்க, இது ரெண்டுமே வந்து கொசுவத்தில வந்துட்டு இருக்கும். நம்ம வந்து நம்ம தெரியாம இந்த ரூ இந்த சிம்பிளை நம்ம பயன்படுத்தி தான் இருக்கிறோம். இதுக்கு மேல இதை வாங்குனீங்கன்னா அந்த திசையில வச்சு பத்த வைங்க. அப்படி பத்த வச்சீங்கன்னா அது கூட அந்த திசையினுடைய மாற்றத்தை, ஏன்னா எந்த புத்திர எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாதுன்னு சொல்லி சொல்லுவாங்களே, ஒருத்தருக்கு நேரம் நல்லா இருந்தா தான் இதை பத்திய தகவலே நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்பொழுது இதை வாங்கி அவங்க பயன்படுத்தினாங்க அப்படின்னா ஒரு வேளை கொசு வர்த்தி வாங்கி பயன்படுத்தும் கூட தோஷங்கள் இருந்துச்சா நிவர்த்தி ஆகும். ஏன்னா நம்ம எல்லாமே அக்னி அக்னி எல்லாத்தையும் நம்ம என்ன சமைத்துக்களை போட்டு அது நெருப்பா தானே போகுது, புகையா தானே போகுது. அப்படிங்கும்போது அது கூட மாற்றத்தை தரலாம் இல்லையா? இது வந்து சொல்றேன், ஒரு தகவலா சொல்றேன். ஸோ இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தினா கூட தோஷங்கள் நிவர்த்தி ஆகலாம். அதனால வந்து இது எல்லாமே வந்து நீங்க பயன்படுத்தி ரொம்ப எளிமையான பொருட்கள் தான். நம்ம எவ்வளோ விஷயங்களுக்காக ஒரு ஆசைப்பட்டு ஒரு நான்வெஜ் சாப்பிட்றோம், ஒரு கிலோ வந்து எட்நூறுரூவா தொள்ளாயிரம் ரூபா வந்துடுது. சாப்பிட்டுட்டு என்ன பண்றோம், ஒரு நாள் தான் அது வயிற்றுக்குள்ளார நிற்கும், அடுத்த நாள் வெளில போயிடும். அப்போ ஒரு ஒரு வாரத்துக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்றோம். இதனால ஒன்றும் நமக்கு பெரிய நஷ்டங்கள் வர போறதில்லை. அதனால நீங்க வாங்கி பயன்படுத்துங்க. ஏன்னா பயன்படுத்தி நமக்கு தீர்வு கிடைச்சுன்னா அதோட பெரிய பாக்கியம் என்ன இருக்குது? யாருக்கெல்லாம் வந்து தீர்வுகள் கிடைக்கணும்னு விதி இருக்குதோ அவங்க தானே இந்த மாதிரி விஷயங்களை தேடி போவாங்க. ஸோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு விதி இருந்தானால தானே இந்த மாதிரி பண்ண முடியும். அதனால இதை பயன்படுத்துங்க. நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு அற்புதமான வைப்ரேஷன் இருக்குது. நான் சும்மா வாங்கிட்டு வந்து வச்சு பார்த்தேன். ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு நம்ம வச்சு யூஸ் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி வச்சு பார்த்தேன். மைண்ட் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது, அப்படியே அமைதியாக இருக்குது மைண்டு. உட்காந்து தியானம் பண்ணோம்னா நல்லா இருக்குது, நல்ல ஒரு எஃபெக்ட் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அதனால நிச்சயம் ஒரு பயனுள்ள ஒரு விஷயம் தான். அதனால் பயன்படுத்துங்கள், பலனடையுங்கள். நன்றி.